கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், தங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்தனர். அதன்படி கடந்த 2022, 2023, 2024 ஆண்டுகளிலிருந்து ஆண்டுக்கு ஒரு முறை உயர்த்தி வரும் மின் கட்டணம் மற்றும் இதர துணை கட்டணங்களை ரத்து செய்ய வலியுறுத்தியும் அது ரத்து செய்யப்படவில்லை என்றனர். மேலும் தொடர்ச்சியாக 2025 ஆம் ஆண்டான இந்த வருடமும் மின் கட்டணத்தை உயர்த்திவிடக்கூடாது என தெரிவித்தனர். 12 கிலோவாட்ஸ் மின் நுகர்வோர்களுக்கு 3B யில் இருந்து 3A மாற்ற சட்டசபையில் அறிவித்தும் அரசாணை வெளியிட்டும் அதனை நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதாக தெரிவித்த அவர்கள், அரசு உடனடியாக அதனை நடவடிக்கையில் எடுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
வணக்கங்க. தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் இன்று எங்கள் கோரிக்கையை ஏற்று வருகை தந்ததற்கு முதல் எங்களது முதல் கண்ண வணக்கத்தை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோங்க. கடந்த 10-12 ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா MSME தொழில்துறை வந்து தொடர்ந்து நலிவடைந்தே வந்த காரணத்தினாலும் பல்வேறு முறை நாங்கள் மத்திய மாநில அரசுகளிடம் எங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு முறை அமைச்சர்கள் கோவை வருகை தரும் போதும், மத்திய அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், மாநில அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திக்கும் போதும் எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் வைக்கும் போது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு செய்து தராத காரணத்தினால் கடந்த 10 ஆண்டு காலமாகவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழில் முனைவோர்கள் நலிவடைந்து மாநிலம் முழுவதும் மற்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 27 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தங்களுடைய முதலீட்டை இழந்து நஷ்டமடைந்து கடனாளியாக வெளியேறியுள்ளனர். தற்போது உள்ள நடுத்தர தொழில் முனைவோரை தவிர சிறு குறு தொழில் முனைவோர்கள் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரிய காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கைகளை அரசுகள் ஏற்க வேண்டும் என்று இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் உங்களை சந்திக்க நேரில் வந்துள்ளோம்.